ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வீடியோ தான். ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, மும்பை அதாவது சென்னை டு மும்பைக்கு வாரீங்க அப்படின்னா எவ்வளவு செலவாகும், மும்பைக்கு வரணுன்னா எவ்வளோ கையில் வந்து ட்ராவலிங்க்கு ப்ளஸ் ரூம் ரெண்ட்டு சாப்பாடு எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ மும்பை டு நீங்கள் சென்னை வாரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாரி சென்னை டு மும்பை வாரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம வந்து எனக்கு தெரிஞ்சு நான் ஒரே ஒரு டைம் போயிருக்கேன். எனக்கு டிக்கெட் மாத்திரம் பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷனில் ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சம்திங் வந்துச்சுது. தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு நான் புக்கிங் பண்ணியிருந்தேன். அது தக்கல் டிக்கெட்டில் நாங்கள் போட்டிருந்ததுனால எனக்கு அவ்வளோ வந்துச்சு. மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் டிக்கெட் வந்து நம்மளுக்கு சேம் ரேஞ்ச் தான் வருது. ஏன்னா நான் வந்து <clears throat> ஊருக்கும் அதே ரேஞ்ச் தான் வந்துச்சுது எனக்கு, மும்பை டு சென்னைக்கும் எனக்கு அதே ரேஞ்ச் தான் வந்துச்சுது. இங்கேருந்து நம்ம ஊருக்கு போகிறதா இருந்தாலும் ஒரு செவன் ஹண்ட்ரட் மினிமம் வரும் நார்மல் டிக்கெட். அதே நீங்கள் தக்கல் போடுறீங்க அப்படின்னா thousand two hundred three hundred வரும். அதே ஏசியில் பண்ணுறீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் கிட்ட வரும். மீன்ஸ் ஒரு ஆயிரத்தி எண்ணூறு அப்படி ரெண்டாயிரம் வந்துடும். அதே ஃபஸ்ட் ஏசி அந்த மாதிரி இருக்குதுன்னா அதுலேருந்து கொஞ்சம் கூட வரும். அது ஒவ்வொரு சீசனை பொறுத்து தான். ஒரு சீசனுக்கு நீங்கள் இப்போ ச மீன்ஸ் ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்குது, கிறிஸ்மஸ் டைமு அப்புறம் தீபாவளி டைம் அந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவர் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அதாவது நீங்கள் வந்து த்ரீ மந்த்துக்கு முன்னாடியே புக்கிங் பண்ணி வச்சிங்கன்னா கொஞ்சம் நார்மல் ரேஞ்சில் நீங்கள் எடுக்கலாம். இல்லை அதே நீங்கள் ஸ்பாட்டில் போய் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ப்ரைஸ் வந்து ரொம்ப ஜாதாவாக தான் வரும். அதனால் நம்ம அட்வான்ஸாக பண்ணி வைக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி ஃபுட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட்டு வந்து இங்கே கம்பல்சரி எப்போதுமே வந்து நம்மளுக்கு வந்து வெறும் சப்பாத்தி தான் கிடைக்கும். சப்பாத்தி அப்புறம் வந்து சில ரெஸ்டாரண்ட்டில் வந்து நம்ம ஊர் ஃபுட்டு வந்து இப்போ நிறைய இடங்கள்ல வந்துருச்சு. தமிழ்காரங்க ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இட்லி தோசை அந்த மாதிரி வந்து மார்னிங் நீங்கள் எங்கேயாவது ட்ரை பண்ணி வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அது வந்து இப்போ என்ன சொல்கிறது, இப்போ தாராவி பக்கம் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தமிழ் சாப்பாடு வந்து நிறையாவே கிடைக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மற்ற இடங்களுக்கு நீங்கள் அதர்வைஸ் வேறு இடங்கள் வேறு ஏதாவது ஒரு பிளேஸ்க்கு வரீங்க அப்படின்னா மார்னிங் ஃபுட்டு மாத்திரம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இட்லி தோசை அந்த மாதிரி ஃபுட்டு இருக்கும். ஒரு இட்லி தோசை சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபா வரும். அதில் வந்து ஒரு மூ ஒரு ரெண்டு இட்லி ஒரு வடை சாம்பார் சட்னி தருவாங்க. அது ஒரு பிளேட் வந்து முப்பது ரூபா வரும். ஆனால் நம்ம ஊர் அளவுக்கு வராது. ஒரு இட்லி வந்து நம்ம ஊரில் வந்து பெருசாக இருக்கும். இங்கே வந்து குட்டியோடி தான் வச்சுருப்பாங்க எல்லாமே. நம்மளுக்கு ஆனால் வயிறு பத்தாது. ரெண்டு இதுக்கு சாப்பிட்டா தான் அது கம்பல் கம்ஃபர்டபுளாக ஆகும். அதாவது நல்ல சாப்பாடு அப்படின்னா காலையில் இது மாத்திரம் தான் கிடைக்கும். அதே மத்தியானத்துக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஊரில் வந்து இப்போ வகை வகையாக நம்ம சாப்பாடு வெள்ளை சாப்பாடு அந்த குழம்பு கொடுங்க இந்த குழம்பு கொடுங்கன்னு வச்சு சாப்பிட்லாம். இங்கே அப்போல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. ஒன்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் என்ன சொல்கிறது, ஒரு கடலைக்கறியும் அது கடலை மீன்ஸ் அவங்க உள்ள பாஜி, இங்கே உள்ள மராட்டிக்காரங்க வைக்கிற பாஜி அந்த மாதிரி தான் இருக்கும். காரம் ரொம்ப ஓவராக இருக்கும். அதே நம்ம தமிழ் ஏரியா இருக்கிற இடங்கள்ல கொஞ்சம் சாம்பார் மாதிரி வச்சு தான் மேனேஜ் பண்ணுவாங்க. எனி டைமும் எங்கேயும் பார்த்தாலும் சாம்பாராக தான் இருக்கும். ஆனால் நம்ம ஃபுட்டு மாதிரி எங்கேயுமே வராது. அதே மாதிரி ரூம் ரெண்ட் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரூமுக்கு வந்து இப்போ ஒரு சிங் ஒரு சின்ன சிங்கிள் ரூம் தான். இப்போ எங்கள் வீடு மாதிரி இப்போ வந்து உங்களுக்கு எங்கள் வீடு நான் இன்னும் டூர் போட்டது கிடையாது, நான் இன்னொரு டைம் சொல்கிறேன் கண்டிப்பாக. அதில் வந்து ஒரு ஒரு சிங்கிள் ரூம் தான் இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த சிங்கிள் ரூமுக்கே வந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து ஃபைவ் கிட்ட வாங்குறாங்க.
ஃபைவ் கே வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டு பில்லு, தண்ணி பில்லு அது தனியாக வாங்குவாங்க. அதே மாதிரி ஹெவி டெபாசிட் அப்படி கொடுத்து இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு தேர்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படி ம வருஷத்துக்கு கொடுத்து இருக்கிறவங்களும். ஆனால் மீன்ஸ் வந்து ஒன் இயர் டூ இயர்ஸ்க்கு மேலே இருக்க விட மாட்டாங்க. அது வந்து எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவங்க வீட்டை சில பேர் இங்கே இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அக்ரிமெண்ட் அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் ரூம் ரெண்ட்டுக்கு. அதே மாதிரி ஒரு பெட்ரூம் வச்சு இருக்குது, ஒரு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்குது அப்படின்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் அதுக்கு வந்து ஒரு செவன் கே வரும். செவன் கே ப்ளஸ் அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு தண்ணி பில் லைட்டு பில் செப்பரேட்டாக வாங்குவாங்க. அது வந்து ஒவ்வொரு சொசைட்டியை பொறுத்து இருக்குது. சொசைட்டிக்குள்ளே இருந்தால் அதுக்கு ஒரு ரேஞ்சு. அதே நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு டுவெல் கே கிட்ட வந்துடும் ஒரு பெட்ரூம் கிச்சன் ஹாலுக்கு. அங்கேயும் அதே மாதிரி தான் தண்ணி பில் லைட் பில் எல்லாம் செப்பரேட்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி ட்ராவலுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் மும்பைக்கு வாரீங்க அப்படின்னா மினிமம் ரேஞ்ச் வந்து உங்கள் கையில் எப்படியும் நம்மளுக்கு வந்து டிக்கெட்டு டிக்கெட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டார்டிங் நம்ம கையில் வச்சுக்கணும் டிக்கெட்டுக்கு. அதாவது பொதுவாக ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்மளுக்கு கையில் வேணும் அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு, அதே மாதிரி ட்ராவலில் நீங்கள் எதுவும் வாங்கி சாப்பிட்றீங்க வாட்டர் பாட்டில் அப்படி எப்படின்னா அதுக்கும் ஒரு தௌசண்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம கம்ஃபர்டபுள் ஃபீலாக வந்து சேர முடியும். ஸோ மும்பை வந்து போ வந்துரு வரதுக்கு நீங்கள் அங்கேருந்து இங்கே வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு டூ தௌசண்ட் டூ ஃபைவ் கிட்ட கையில் இருந்தால் தான் ஓகே. அந் அந்த மாதிரி தான் வந்து நம்ம லைஃப் வந்து இங்கே எப்படி இருக்கும். அதே மாதிரி ஃபுட்டு வந்து நீங்கள் எப்போதுமே வந்து கம்ஃபர்டபுளாக சாப்பிட்லான்னு நினைக்காதீங்க. அது நினைக்க முடி முடியாது. ஏன்னா தமிழ்காரங்களுக்கு வந்து அது திரும்ப திரும்ப அதை சாப்பிட்டு செட் ஆகுறதுக்குள்ள அவங்களுக்கு போது போதுன்னு ஆகி போயிடும். அதே மாதிரி இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னொன்று கேட்டிருந்தீங்கல்ல, ஆ செலவு வந்து எப்படி இருக்கும்? அதாவது ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா கம்மி ரேஞ்சில் நிறையவே வாங்கலாம். ஆனால் ஒவ்வொரு ட சீசனை பொறுத்து இருக்குது. இப்போ வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். அது ஒவ்வொரு டைம், இப்போ வின்டர் சீசன்னா அதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், மழைக்காலம் ஒரு மாதிரி இருக்கும், வெயில் காலம் ஒரு மாதிரி இருக்கும் அப்படி. ஆனால் ரெ ட்ரெஸ்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்கச்சக்கமாக வந்து குறைஞ்ச ரேட்டுக்கு வாங்கலாம். அது ஒன்று இருக்குது, அது ஒன்று ப்ளஸ் உங்களுக்கு. அது மாதிரி மற்ற மற்ற விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது நம்மளுக்கு வாங்கி சாப்பிட்ற விஷயங்கள் வந்து அது நிறையா இருக்கும். பட் ஆனால் நம்ம ஒரு லெவலுக்கு எதுவுமே ஈக்குவல் பண்ணி பார்க்க முடியாது. உங்களுக்கு போக போக பழகிக்கிடும். எதுவாக இருந்தாலும் அதோடு நம்ம இருந்து வாழ கற்றுக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி போக போக இருந்து பழகிக்கிட்டோன்னா எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பட் ஆனால் நம்ம தமிழ்நாட்டுக்கு சொல்ல போனால் இங்கே வந்து எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து மோ அதிக ஒரு நாளைக்கு நம்ம இப்போ நானே பார்த்துக்கோங்களேன், ஒரு நாளைக்கு நான் என் கையில் ஐநூறுரூவா வச்சுருக்கேன்னா அந்த ஐநூறுரூவா எப்படி காலியாகுதுன்னு எனக்கே தெரியாது. நம்ம ஒரு பொருள் வாங்க போவோம், அங்கே நீங்கள் ஒரு கணக்கு வச்சுட்டு போவீங்க, இது நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தான் வரும். ஆனால் அங்கே போய் நம்ம வாங்கிட்டு வரும்போது நூறுரூவா தாண்டிடும். அப்போ எப்போ இவ்வளோதானா வருதா அப்படிங்கிறதுக்கு ஒரு நாளைக்கு ஐநூறுரூவாயே நம்ம கையில் இருக்கிறது பெரிய விஷயமா இருக்கும். ஸோ பொருட்கள் எல்லாமே வந்து ஓவர் எக்ஸ்பென்சிவாக தான் நிறையா போயிட்டுருக்கும். அதனால் மும்பை வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வில்லேஜ்லேருந்து சிட்டியில் வரவங்களுக்கு எல்லாமே ரொம்ப ஓவர் எக்ஸ்பென்சிவாக தான் தெரியும். அதே மாதிரி சென்னையில் இருக்கவங்களுக்கு சொல்லவே வேண்டாம். சென்னையில் நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அதே மாதிரி தான் மும்பையோட கம்பேர் பண்ணலாம். ஏன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கும் இங்கே இருக்கிறவங்களுக்கும் வந்து சேமாக தான் இருக்கும். அங்கே வந்து மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க, இங்கே வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் இதுனாலும் ஒவ்வொரு இதை பொறுத்து நம்மளுக்கு டைவர்ட் ஆகி கன்வெர்ட் ஆகும். சேமாக தான் என்னை பொறுத்த வரைக்கும். சென்னைக்கும் இங்கேயும் பார்க்க போனால் கொஞ்சம் கம் ஓரளவுக்கு ஓகே தான். ஏன்னா எல்லா இடத்துலையுமே இப்போ பார்க்க போனால் நம்ம பாம்பேயில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எல்லா மக்களுமே வாழ்கிறாங்க. சென்னையிலையும் அதே மாதிரி மிங்கிள் ஆகி எல்லா மக்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்க, எல்லா மொழிக்காரங்களும் இருக்காங்க. ஸோ அதனால் எல்லாமே வந்து சேம் டு சேம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து சென்னை போயிருக்கேன். அங்கே வந்து திங்ஸ் வாங்கும் போதும் எல்லாமே இங்கே கிடைக்கிறது அங்கேயும் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.